நம்ம வீடு வசந்தபவன் சைவ உணவிற்கு பெயர் பெற்ற பாரம்பரிய ஸ்தாபனம் ஆகும். தமிழ்நாட்டில் 17 கிளைகளுடன் உலகெங்கிலும் கிளைகளை கொண்டுள்ளது.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று தமிழ்நாடு அரசியல் களம் ஒரு பரபரப்பான காட்சியை சந்தித்திருக்கிறது. திமுகவின் அமைச்சர் பொன்முடி, அவரது மனைவி ஆகியோருக்கு சொத்து குவிப்பு வழக்கிலே 3 வருட சிறை தண்டனை விதித்திருக்கிறது சென்னை உயர்நீதிமன்றம். அது மட்டுமல்ல, இருவருக்கும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்திருக்கிறது. அதாவது டிசம்பர் 19ஆம் தேதி இவர்கள் இருவரும் சொத்து குவிப்பு வழக்கில் குற்றவாளிகள் என்று உறுதி செய்த உயர்நீதிமன்றம் தண்டனை விவரத்தை இன்று அறிவிப்பதாக தெரிவித்திருந்தது. அதன்படியே இன்று இந்த தண்டனை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்கள் மேல்முறையீடு செய்வதற்காக உச்சநீதிமன்றம் செல்வதற்காக இந்த தண்டனையை 30 நாட்களுக்கு நிறுத்தி வைத்து அவர்களுக்கு ஒரு சட்ட வாய்ப்பையும் வழங்கி இருக்கிறது உயர்நீதிமன்றம். இது வந்து இன்றைக்கு ஊடகங்களில் வந்திருக்கிற செய்தி, எல்லாருக்கும் நம்ம எல்லாரும் அறிந்தது தான். இந்த விஷயத்துல நேற்று இரவு பொன்முடி நடத்திய ஆலோசனை, இன்று இந்த தண்டனை விவரம் அறிவிக்கப்பட்ட பிறகு அவருடைய அடுத்த மூவ்மெண்ட் என்ன, உச்சநீதிமன்றம் செல்வதில் என்னென்ன சட்ட ரீதியான நடைமுறைகள் என்னென்ன இருக்கிறது என்பதையெல்லாம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டிசம்பர் 19ஆம் தேதி சொத்து குவிப்பு வழக்கிலே பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் குற்றவாளிகள் என்று உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் உறுதி செய்தார். இந்த தீர்ப்பு வெளிவந்த போது விழுப்புரத்திலே அரசு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டிருந்தார் அமைச்சர். தீர்ப்பு விவரம் கேட்டதும் சில நிமிடங்களில் வீட்டுக்கு சென்றுவிட்டு அங்கிருந்து உடனடியாக சென்னை புறப்பட்டு வந்தார். டிசம்பர் 21ஆம் தேதி குற்றவாளிகளான அமைச்சர் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் நேரில் ஆஜராக வேண்டும் என்று நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்த நிலையில் நேற்று இரவு பொன்முடி தனது வழக்கறிஞர்கள் வட்டாரத்தில் இது பற்றி தீவிர ஆலோசனை மேற்கொண்டார். அதாவது நாளைக்கு, அதாவது இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு நேரில் சென்று ஆஜராகலாமா அல்லது வீடியோ கான்பரன்ஸ் முறையிலே ஆஜராகலாமா என்ற விவாதம் தான் இந்த ஆலோசனையில் முக்கியமாக இருந்தது. இதிலே வழக்கறிஞர்கள் மத்தியில் இருவேறு ஆலோசனைகள் அவரிடம் முன்வைக்கப்பட்டன. பொன்முடி கேட்டிருக்காரு, அதாவது நேரடியாக சென்று ஆஜராவதற்கும் வீடியோ கான்பரன்ஸில் ஆஜராவதற்கும் சட்ட ரீதியாக என்ன வித்தியாசம், என்ன விளைவு அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. அப்போது அவருடைய வழக்கறிஞர் வட்டாரங்களிலே சிலர் என்ன தெரிவித்திருக்கிறார்கள் என்றால், இப்போதைய நமக்கு வருகிற தகவல்களின்படி உங்களுக்கு 4 வருடங்கள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படலாம் என்ற ஒரு தகவல் தான் வழக்கறிஞர்கள் வட்டாரத்திலே உலவிக் கொண்டிருக்கிறது. அதாவது ஹைகோர்ட்டு வழக்கறிஞர்கள் வட்டாரத்தில் இப்படி ஒரு தகவல் உழவுது. சென்டென்ஸ் மேபி 4 years அப்படின்ட்டு தான் சொல்றாங்க. இந்த நிலையில் வீட்டில் இருந்தே வீடியோ கான்பரன்சிங் மூலம் ஆஜரானால் வீட்டை சுற்றி போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கும். இன்னொன்று, நேரில் சென்று ஆஜராவது என்பது இது வந்து இன்னொரு வகையான நமக்கு ஒரு சாதகமான அம்சமாக இருக்கக்கூடும். ஏனென்றால் டிசம்பர் 19ஆம் தேதி ஜட்ஜு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர்கள் வந்து குற்றவாளிகள் என்று உறுதிப்படுத்திவிட்டு டிசம்பர் 21 இவர்கள் அப்பியராக வேண்டும் என்று சொல்லும்போது மேற்கொண்டு நீதிபதி என்ன சொல்கிறார் என்றால், அவர்களுக்கு ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்தால் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் ஆஜராகலாம், ஆனால் அவர்கள் நேரடியாக இங்கு ஆஜராவதைத்தான் நீதிமன்றம் விரும்புகிறது என்று சொல்லியிருக்கிறார். அதனால் வீடியோ கான்ஃபரன்சிங் மூலம் ஆஜராவதை விட நேரில் ஆஜராவது என்பது இன்னும் நமக்கு வந்து சாதகமான அம்சமாக பார்க்கப்படும். ஏனென்றால் நீதிமன்றத்தில் சாட்சிகள், ஆவணங்கள், ஆதாரங்கள் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும், அதாவது குற்றவாளியுடைய நடத்தை அதுவும் ஒரு முக்கியமான காரணியாக பார்க்கப்படும். இங்கே மட்டுமல்ல, அது நம்ம அடுத்தடுத்து உச்சநீதிமன்றம் வரை சென்றாலும் அங்கேயும் இந்த அதாவது குற்றவாளி நடந்து கொண்ட விதம் என்று ஒன்று இருக்கு, அதுக்குன்னு ஒரு பொருட்டு இருக்கிறது. அதனால நீதிமன்றத்தை மதித்து நீங்களும் விசாலாட்சி அவர்களும் நேரில் சென்று ஆஜரானால் நீதிபதி அவர்களை நேரில் சந்தித்து முறையிடுவதற்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அப்போது கூட அவருடைய மனதில் சில மாற்றங்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் அந்த சென்டென்ஸை அவர் ப்ரொனவுன்ஸ் பண்ற வரைக்கும் அது அவருக்குள்ள தான் இருக்க போகுது. அந்த நிலையில் நேரடியாக சென்று ஆஜராகும் பட்சத்தில் அது நமக்கு சாதகமான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும் என்ற வகையில் ஒரு ஆலோசனை பொன்முடியிடம் நேற்று இரவு முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு ஆலோசனைகளையும் சீர்தூக்கி பார்த்தவர் சரி, நேரில் சென்று ஆஜராவோம் என்று முடிவெடுத்தார். இதற்கு இன்னொரு முக்கிய காரணம் இருக்கிறது. சட்ட ரீதியான அம்சங்களை தாண்டி நேரில் ஆஜராகாமல் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலம் ஆஜரானால், அதாவது இவர்கள் என்ன உடம்பு சரியில்லையா, நேற்று வரை அரசு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டவர் தானே, இன்று ஏன் திடீர்னு நீதிமன்றத்துக்கு வர பயப்படுகிறார் என்று எதிர்க்கட்சிகள் இதையே கூட அரசியலாக்குவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் உள்ளன என்ற ஒரு அம்சமும் அந்த ஆலோசனையில் முன்வைக்கப்பட்டதால் நேரிலே சென்று ஆஜராவது என்று நேற்று இரவு 11 மணி அளவில் முடிவெடுத்தார் பொன்முடி. அதன்படியே இன்று காலை 9:15 மணிக்கு புறப்பட்டு பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் உயர்நீதிமன்றத்துக்கு வந்துவிட்டார்கள். தேசிய கொடி கட்டப்படாத காரிலே அவர் வந்தார். உயர்நீதிமன்ற அந்த அறைக்கு சென்று, அதாவது நீதிபதி வருவதற்கு முன்பே இவர்கள் வந்துவிட்டார்கள். சேம்பருக்கு பக்கத்தில் இருக்கிற அறைக்கு சென்று அவர்கள் அமர்ந்து கொண்டார்கள். அங்கே பொன்முடியின் வழக்கறிஞர் NR Ilango உள்ளிட்ட வழக்கறிஞர்கள் அவரிடம் ஆலோசனை மேற்கொண்டனர். அதன் பிறகு ஒரு 10:35 வாக்கிலே, 10:40 வாக்கிலே நீதிபதி ஜெயச்சந்திரன் கோர்ட்டு ஹாலுக்கு வந்தார். அப்போது வழக்கறிஞர்கள் கூட்டம் அதிகமாக இருந்தது. இது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்பதால் அந்த காட்சியை காண்பதற்கு பல இளம் வழக்கறிஞர்களும் அங்கே திரண்டிருந்தார்கள். உள்ளே வந்த நீதிபதி அவங்களுக்கு வழிவிடுங்க என்று சொல்லி அவர்கள் இருவரையும் உள்ளே வரச் செய்தார். அவர்கள் வந்து இருவரும் நீதிபதியை வணங்கினார்கள்.
அப்போது நீதிபதி, நீங்கள் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது, இது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்டபோது பொன்முடி நீதிபதியை வணங்கி, எனக்கு 73 வயதாகிறது, என் மனைவிக்கு 60 வயதாகிறது, நாங்கள் சில உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருக்கிறோம், எங்களுடைய உடல்நிலை பற்றிய ரெக்கார்டுகள் உங்களிடம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன, இதை அடிப்படையாக வைத்து குறைந்தபட்ச தண்டனை வழங்குமாறு கோரிக்கை வைக்கிறோம் என்று வழக்கமாக சொல்லக்கூடிய அந்த கோரிக்கையை முன்வைத்தார். அதன் பிறகு நீதிபதி தண்டனையை வாசிக்கிறார். அதாவது இருவருக்கும் 3 வருடங்கள் சிறை தண்டனை, தலா 50 லட்சம் ரூபாய் அபராதம் என்று தண்டனை விதிக்கிறார். அதற்குள்ளாகவே அதை அடுத்து நீங்கள் அப்பீல் போகிறதுக்கு வாய்ப்பாக 30 நாட்கள் இந்த தண்டனை நிறுத்தி வைக்கப்படுகிறது என்றும் நீதிபதி கூறுகிறார். ஏனென்றால் இதில் ப்ரொசீஜர் என்னன்னா, இவங்க வந்து குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்டாச்சு, தண்டனை விதிச்சாச்சு. இதுக்கப்புறம் இவங்களோட பொன்முடி விசாலாட்சியும் அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட விசாரணை நீதிமன்றத்துக்கு சென்று ஆஜராக வேண்டும். அங்கே சென்று ஆஜராகி அதனுடைய அதுக்கப்புறமா சிறைக்கு செல்வது உள்ளிட்ட நடைமுறைகள் சட்டப்படி நடக்கும். அதை இவர்கள் அப்பீல் செய்வதற்கு வசதியாக 30 நாட்களுக்கு இதை நிறுத்தி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் 30 நாட்களுக்குள் அவர்கள் விசாரணை நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டாம். அதற்குள் இவர்கள் உச்ச நீதிமன்றம் சென்று முறையிட்டு தண்டனையை நிறுத்தி வைப்போ ஜாமீனோ பெற முடியும். அதுவரை விசாரணை நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டாம் என்பதுதான் இதன் பொருள். நீதிபதி தீர்ப்பளித்ததும் பொன்முடியை விட தைரியமான பெண்மணி என்று அவர்கள், அதை விழுப்புரம் திமுக வட்டாரத்திலேயே விசாலாட்சி அவர்களை பற்றி கூறுகிறார்கள். அவர் நீதிபதி அறிவித்த தண்டனை விவரத்தை கேட்டதும் உடைந்து அழ ஆரம்பித்து விட்டார். பொன்முடியின் கண்கள் கலங்கி நின்றன. இந்த நிலையில் உடனடியாக அங்கிருந்து வெளியேறி காரில் ஏறி விறுவிறுவென புறப்பட்டு வீட்டுக்கு சென்று விட்டார். அவருக்கு 30 நாட்கள் நிவாரணம் இப்போது கிடைத்திருக்கிறது. அடுத்து சட்ட ரீதியாக உச்சநீதிமன்றம் தான் இவர்களுக்கு இருக்கிற வழி. உச்சநீதிமன்றத்தின் டிசம்பர் மாத காலண்டரை பார்த்தோமானால் டிசம்பர் 18ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரை கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறை உச்சநீதிமன்றம். அதாவது கிட்டத்தட்ட டிசம்பர் 18லேருந்து ஜனவரி 1 வரைக்கும்னா இப்போ வந்து அங்கே வந்து வழக்கமான அமர்வுகள் இயங்காது. சுப்ரீம் கோர்ட்டோட வழக்கமான அமர்வுகள் இயங்காது. விடுமுறை கால அமர்வு என்று ஒன்று இருக்கும். மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த மிகுந்த அவசரம் நிறைந்த வழக்குகள் மட்டுமே இந்த நேரத்திலே அதாவது தலைமை நீதிபதியின் ஆலோசனை பெறப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படும். இந்த நிலையில் உச்சநீதிமன்றம் லீவில் இருக்கிறதுனால இன்னொரு சட்ட ரீதியான கேள்வி என்ன எழுகிறது என்றால், இப்போது உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்கிற இந்த 30 நாட்கள் அவகாசம் என்பது என்ன, இதுல ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும், ஜனவரி 1னா 10 நாட்கள் உச்சநீதிமன்றத்தின் விடுமுறையிலேயே போய்விடுகின்றன. பாக்கி 20 நாட்கள் தான் இருக்கு. இப்போது இந்த உயர்நீதிமன்றம் கொடுத்த 30 நாள் அவகாசம் என்பது உச்சநீதிமன்ற விடுமுறையை கழித்தா அல்லது உச்சநீதிமன்ற விடுமுறையை சேர்த்து தான் இந்த அவகாசமா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. இதை பற்றி வழக்கறிஞர்களிடம் கேட்டபோது, உச்சநீதிமன்ற வழக்கறிஞர்களிடம் கேட்டபோது, இல்லை ஆர்டர் என்னைக்கு பாஸ் பண்றாங்களோ அன்றிலிருந்து 30 நாள் தான், இதுல வந்து உச்சநீதிமன்றம் லீவா இல்லையா அப்படின்றதெல்லாம் எந்த இஷ்யூவும் இல்லை. உயர்நீதிமன்றம் டிசம்பர் 21ஆம் தேதி தண்டனையை அறிவிக்கிறது. இன்றிலிருந்து 30 நாட்கள் உங்களுக்கு இதுக்கு வந்து நீங்கள் அடுத்த கட்ட சட்ட நிவாரணம் தேடுவதற்கான வாய்ப்பாக இது நிறுத்தி வைக்கப்படுகிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் இன்றிலிருந்து தான் 30 நாட்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அடுத்து உச்சநீதிமன்றம் விடுமுறை ஆயிற்று, என்ன பண்ண போறீங்க என்று கேட்டபோது, அதற்கு திமுக தரப்பில் வழக்கறிஞர்கள் உச்சநீதிமன்ற வட்டாரங்களில் விசாரித்த போது, உச்சநீதிமன்ற அமர்வு டிசம்பர் 18ஆம் தேதியிலிருந்து ஜனவரி 1ஆம் தேதி வரைக்கும் விடுமுறை. அதே நேரம் உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் இருக்கு இல்லையா, அதோட விடுமுறை டிசம்பர் 25 தான் ஆரம்பிக்குது. டிசம்பர் 25லேருந்து ஜனவரி 1 வரைக்கும் தான் அதுக்கு லீவு. டிசம்பர் 24ஆம் தேதி வரை உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் இயங்கும், ரிஜிஸ்ட்ரி அது இயங்கும். எனவே உடனடியாக இந்த உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்சநீதிமன்றத்திலே அப்பீல் செய்து, அதாவது நிர்வாக ரீதியாக மனு செய்து விடலாம், உச்சநீதிமன்றத்தின் பதிவாளர் அலுவலகத்திலே மனு செய்ய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மனுவை ஜனவரி 1ஆம் தேதி உச்சநீதிமன்றம் விடுமுறைக்கு பிறகு உடனடியாக வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்காக, அதாவது ஜனவரி முதல் வாரத்திலே இந்த வழக்கு விசாரணைக்கு, இந்த அப்பீல் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படலாம் என்கிறார்கள். இன்னொன்று, அதை உயர்நீதிமன்றத்தில் தான் நீதிபதிகள் ரோஸ்டர் முறையிலே நியமிக்கப்படுவார், அதாவது சுழற்சி முறையிலே நியமிக்கப்படுவார்கள். ஒரு 3 மாதத்துக்கு ஒரு முறை வந்து அமர்வுகள் மாறும், நீதிபதிகள் மாறுவார்கள். ஒரே வழக்கில் வெவ்வேறு நீதிபதிகள் விசாரிப்பதற்கு இது வந்து ஒரு காரணமாக அமையும். உச்ச நீதிமன்றத்தில் இந்த ரோஸ்டர் முறை கிடையாது. அதனால் இப்போ வந்து இவங்க அப்பீல் மனு போடுறாங்கன்னா இதை வந்து உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகம் குறிப்பிட்ட நீதிபதிக்கு ஒதுக்கும். இந்த நீதிபதி அமர்வோ அல்லது நீதிபதியோ இதை விசாரிக்கலாம் என்று ஒதுக்கும். அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த வழக்கு என்று கருதினால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியோடு ஒரு ஆலோசனை நடத்தி அதற்கு பிறகு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியே இந்த வழக்கை யாரிடம் ஒப்படைக்கலாம், எந்த நீதிபதியிடம் ஒப்படைக்கலாம் என்று முடிவு செய்வார். இதுதான் உச்சநீதிமன்ற நிர்வாக நடைமுறை. இந்த நிலையில் உச்சநீதிமன்றத்தின் கிறிஸ்துமஸ் புத்தாண்டு விடுமுறை ஜனவரி 1ஆம் தேதி வரை இருக்கும் நிலையில் உச்சநீதிமன்ற பதிவாளர் அலுவலகத்தில் டிசம்பர் 24ஆம் தேதிக்குள் இவர்கள் அப்பீல் மனுவை தாக்கல் செய்து அதன் பிறகு ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு ஜனவரி 2லிருந்து முதல் வாரத்துக்குள் எப்படியாவது இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரும்போது தகுந்த நிவாரணம் பெறலாம் என்பதுதான் திமுக தரப்பு வழக்கறிஞர்களுடைய நம்பிக்கை. இந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் அடுத்து என்ன ஆகும் என்பது பற்றிய விவரங்களை விசாரிக்கும் போது இந்த தகவல்கள் தான் நமக்கு கிடைக்கின்றன உச்சநீதிமன்ற வட்டாரத்திலிருந்து. சரி, இது பற்றி இந்த பொன்முடிக்கு வழங்கப்பட்டிருக்கிற இந்த தண்டனை குறித்து அரசியல் கட்சி தலைவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். தமிழ்நாட்டின் மூத்த அரசியல்வாதியான டாக்டர் ராமதாஸ், பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வந்து பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு பாடம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை இது வந்து தாமதமான தீர்ப்பு என்று சொல்லியிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை தெரிவித்து வருகிறார்கள். அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து இதுதான் முதல் விக்கெட்டு, இன்னும் அடுத்தடுத்த விக்கெட்டுகள் திமுகவுக்கு விழுவதற்கு இருக்கின்றன என்று அரசியல் ரீதியாக இப்படி சொல்லியிருக்கிறார். அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதை எப்படி பார்க்கிறார், அவருடைய வட்டாரத்தில் என்ன நடந்திருக்கிறது என்று அவருடைய அதிமுக வட்டாரத்தில் விசாரித்தோம். அப்போது எடப்பாடி பழனிசாமி பொன்முடி குற்றவாளி என்று உறுதி செய்யப்பட்ட நிலையில், அவருக்கு தண்டனை விவரங்களும் அறிவிக்கப்பட்ட நிலையில் இது குறித்து அவர் தனக்கு நெருக்கமானவர்களிடம் பேசிக் கொண்டிருந்திருக்கிறார். அப்போது இந்த அப்பீல் மனு நம்ம அதிமுக ஆட்சி காலத்தில் தான் போடப்பட்டது, அது வந்து ஒரு நிர்வாக ரீதியான நடைமுறை. அப்போது அந்த சிறப்பு நீதிமன்றம் வந்து அவர்களை விடுவித்ததால் அதுக்கு அடுத்தது டிவிஎஸ்சி வந்து மீண்டும் அதுக்கு அப்பீல் போனாங்க. அது நிர்வாக ரீதியான நடைமுறை. ஆனால் எனக்கு இப்போ வந்து சில விஷயங்கள்லாம், சில சம்பவங்கள்லாம் எனக்கு நினைவுக்கு வருது. அதாவது 2017 பிப்ரவரி மாதம் நான் முதலமைச்சர் ஆனதும் என்னிடம் சிலர் வந்து நம்மை கட்சியை சேர்ந்த சிலரே வந்து, அண்ணன் திமுக முன்னாள் அமைச்சர்கள், அப்போதைய திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது இவ்வளவு விவரங்கள்லாம் இருக்கு, நம்ம அவர்கள் மீது வழக்கு தொடுக்கலாம் என்று சில விவரங்களை என்னிடம் கொடுத்தார்கள். சில அதிகாரிகள் கூட என்னிடம் இது பற்றி சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் இப்போதைய முதலமைச்சர் ஸ்டாலின் மீதே சில வழக்குகளை தொடுப்பதற்கு முகாந்திரங்கள் இருக்கின்றன, அதாவது தொடக்க நிலையிலான ஆதாரங்கள் கூட இருக்கின்றன, இதை வைத்து ஸ்டாலின் மீது கூட வழக்கு தொடுக்கலாம் என்றெல்லாம் கூட எனக்கு சில ஆலோசனைகள் வழங்கப்பட்டன என்று சொன்னாங்க. ஆனால் அப்பவே நான் என்ன பண்ணேன், இதெல்லாம் வேண்டாம், ஆட்சிக்கு வந்திருப்போம், பழிவாங்கும் உணர்ச்சியை விட நாம் என்ன செய்ய போகிறோம், அடுத்து என்ன செய்ய போகிறோங்கிறதான் மக்கள் பார்ப்பாங்க. இன்னொன்று, எனது ஆட்சி இத்தனை மாதம் நீடிக்கும், அத்தனை மாதம் நீடிக்கும் என்று அப்போது நம்ம அதிமுக கூடாரத்திலிருந்தே பல்வேறு விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தன. இந்த நேரத்தில் நம்ம அப்படி ஒரு போக்கை கையாள வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த இதுக்குள்ள நான் போக விரும்பல. ஆனால் இப்போது ஆட்சிக்கு வந்த பிறகு, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு நம்மளோட முன்னாள் அமைச்சர்கள் வேலுமணி மேலே வழக்கு, தங்கமணி மேலே வழக்கு, அவங்க மேலே ரெய்டு, இவங்க மேலே ரெய்டு அப்படின்னு இது பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு என்று தனது ஆட்சி காலத்தில் தனக்கு வழங்கப்பட்ட சில ஆலோசனைகள் பற்றியான ஒரு பிளாஷ்பேக்கை இந்த பொன்முடி தண்டனை குறித்தான விவாதத்தின் போது தனக்கு நெருக்கமான வட்டாரத்தில் எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்கிறார். உச்சநீதிமன்றத்தில் பொன்முடி பதவியை இழந்த பொன்முடி என்னென்ன வாதங்களை சொல்லி முன்வைக்கப் போகிறார், இந்த அப்பீல் வெற்றி பெறுமா என்பதெல்லாம் பொன்முடி தரப்பு, திமுக தரப்பு வைக்கும் வாதங்களை பொறுத்துதான் இருக்கிறது. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.